நீ வரதட்சணை வாங்காதவனாக இருந்தா யாருக்கு கொடுக்க முடியாதோ, யாருக்கு மாப்பிள்ளை கிடைக்காதோ அப்படி நீ தேர்ந்தெடுத்தேன்னு சொன்னா நீ அல்லாஹ்வுக்காக செய்யறன்னு அர்த்தம். காரி துப்புறாங்க எல்லாரும். என்ன வரதட்சணை அவங்களை பணக்காரர் தேர்ந்தெடுத்து வேணும், தலைமையா இருப்பான், மாமனார் தங்கிடுறீல்ல, வரதட்சணை வாங்க மாட்டாரு, அங்க போய் தங்கிடுவாரு, அந்த அந்த செல்ல பயன்படுத்திக்கிடுவார். அப்ப அப்ப துன்யா பெருசுக்கு விளங்கிருச்சா? காசுல உரசுனா அவுட்டு, ஒண்ணும் இல்லை நம்மள்ட்ட. காசுல உரசி பார்த்தோம்னா அவுட்டு. அதே மாதிரி காசுல நிறைய விஷயங்கள் இருக்கு, வரதட்சணை மட்டும் இல்ல, நம்முடைய கொடுக்கல் வாங்கல் இருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல ஒரு காலத்துல ஒரு பேர் இருந்துச்சு, Thowheed வாங்கினா நம்பி கொடுப்பாங்க. இப்ப என்ன பேர் தெரியுமா? காசுல எவன குராபிய நம்பலாம், சுன்னத்து ஜமாத்தை நம்பலாம், Thowheed காரனை நம்பாத. இல்லன்னு நீங்க சொல்றீங்களா? நான் அனுபவப்பட்டிருக்கேன். எத்தனை பேருக்கு சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுத்துட்டு இன்னும் தலையில சுமந்துகிட்டு இருக்கேன். தௌஹீத்வாதிக்கு சிபாரிசு பண்ணி நாலு பேருக்கு வாங்கி கொடுத்து அந்த சுமையை இன்னமும் நான் கழிக்க முடியாம சுமந்துகிட்டு இருக்கிறேன். ஒரு குராபிட்ட இருக்கக்கூடிய ஏன் இவருக்கு சொல்லி கொடுத்தா ஏற்கனவே சிறுக்க தொழிலத்தை மன்னிச்சிருவான், அட்ரா சும்மா. இவருக்கு என்ன தெரிஞ்சு வச்சிருக்காரு? அல்லாத சிறுக்க தொழிலத்தை மன்னிச்சிருவான்ல, சிறுக்க தொழில மன்னிச்சிருவான்னா அது வாஸ்தவம் தான். அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு நீ வாங்கி ஹுக்கூக்குல் இபாத மன்னிப்பானா? சிறுக்க தவிர மன்னிப்பான்னு சொன்னா அல்லாஹ் சம்பந்தப்பட்டதை மன்னிப்பான், மனித உரிமைகளை மன்னிக்க மாட்டான். சிறுக்குக்கு மேல சிறுக்கையாச்சும் உசுரோட இருக்கும்போது தௌபா செஞ்சு அவன் மன்னிச்சிருவான். மனுஷனுக்கு செஞ்ச பாவத்துக்கு மனுஷன் மன்னிப்பு மன்னிக்கணும், அவன் மன்னிக்காட்டி அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அவ்வளவு பெரிய தப்புன்னு தெரிந்து கொண்டு கடன் வாங்குறதுல கொஞ்சம் கூட நான் கூசுறது கிடையாது. வாங்குறது பொய் சொல்லி வாங்குறது, வாங்கின பிறகு அதை கொடுக்கறதுக்கு கொஞ்சமாச்சும் ஒரு முயற்சி. எத்தனை பேர் கடன்காரர்களா இருக்கிறீங்க? கடன்கிறது ஒரு பாவம் தான் உங்களுக்கு தெரியுதா? கடன்கிறது ஒரு பாவம் தான் உங்களுக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுக்ஃபரு லிஷஹீதி குல்லு தம்பின் இல்ல தைன். கடனை தவிர எல்லா பாவங்களும் ஷஹீதுக்கு மன்னிக்கப்படுதுன்னா கடனை எங்க கொண்டு சேர்க்கிறாங்க? கடன் ஒரு நிர்பந்தத்துக்குரியது. நிர்பந்தத்திற்காக இல்லாத ஒருத்தன் அப்படி வாங்கலாம், கொடுக்க முடியாது. இவனுக்கு தெரியும் நமக்கு கொடுக்கவே இயலாது, நல்லா தெரியும். ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆடம்பரம் பண்ண போறான், இவனுக்கு எந்த சோர்ஸ்ல கொடுப்பான்? ஒரு சோர்ஸும் இருக்காது, வாங்குவான், தைரியமா வாங்குவான், கடன் தானே அப்படி நினைச்சு வாங்குறான். அப்படி வாங்கும் பொழுது இது தேவையான்னு நீ முதல்ல யோசிக்கணும். வாங்குற நேரத்தில் உனக்கு மூத்தா போயிட்டேன்னா அதை உன் வாரிசு திருப்பி செலுத்துவானா அப்படி யோசிக்கணும். அல்ல நீ உனக்கு அல்ல ஹயாத்த போட்டான்னு சொன்னா நீ உழைச்சு கொடுத்துருவியான்னு யோசிக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்? கடனுக்கு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒருத்தர் ஷஹீத், ஷஹீதுன்னா அந்த ஷஹீத் இல்ல, முதல் சொன்ன அந்த ஷஹீத் இல்ல, பியூரான ஷஹீத், அல்லாஹ்வுக்காகவே நெசமாகவே அர்ப்பணித்து உயிரை கொடுத்தானே அந்த ஷஹீத். அவனை அல்லாஹ் என்ன செய்வான்? மறுமையில கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்றான், மூணு மாசம் தொழுவில எப்படா, ரெண்டு மாசம் சரி போ, ஜகாத் கொடு, சரி போ போ, ஹஜ் செய்யல போ போ, எல்லாம் மன்னிச்சு எல்லாம் மன்னிச்சுட்டாங்க அல்லாஹ். நீ புற பேசலையா போ, எல்லாம் போச்சு. வேற ஒண்ணு தப்பு செய்யல.
பத்தாயிரம் ரூபாய் தரணுமே, அதை மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, எதையெல்லாம் மன்னிக்கிறேங்க ரப்புல் ஆலமீன் ஒரு ஷஹீதுக்கு கடனை மன்னிக்க மாட்டேங்கிறான். கடன்காரனுக்கு அங்க தீர்வு சொல்லி ஆகணும், கடன்காரனுக்கு பைசல் பண்ணி ஆகணும். அவன் கேட்பான், யா அல்லாஹ் எனக்கு தர வேண்டிய பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன வழி? அல்லாஹ் எந்த மனிதனுக்கும் கடுகளவு அநீதி இழைக்க மாட்டான், நியாயம் வழங்குவான். இன்னல்லாஹ லா யழ்லிமுன் நாஸ ஷையா. அல்லாஹ் எந்த மனிதனுக்கும் அணு அளவுக்கும் கட அநீதி இழைக்க மாட்டான். அல்லாஹ் என்ன செய்வான்? என்னடா சொல்ற, பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன சொல்ற? அந்த அந்த உலகத்துல ரூபா செல்லுபடி ஆகுமா? செல்லுபடி ஆகாது. இப்ப எதை கொடுக்கணும்? பத்தாயிரம் ரூபாயை தர்மம் செஞ்சால் அதுக்கு ஒரு நன்மை அல்லாஹ் கணக்கு வச்சிருப்பான். அந்த அளவுக்கு நன்மையை இவங்கிட்ட இருந்து பறிச்சு அவங்க கிட்ட கொடுப்பான். அதுவே பத்து லட்சம் இருந்தா ஷஹாதத்துடைய மொத்த மர்த்தபாவும் போய் வெறும் ஆளா நிற்பான். உசுரை கொடுத்து அங்க என்ன இல்ல, ஒண்ணும் இல்ல பாருங்க. உசுரை கொடுத்தா வாங்கின கடனுக்காக வேண்டி ஒண்ணுமில்லாம நிக்கிறான்னு சொன்னா கடனுக்கே இப்படி சொல்லப்பட்டிருக்கிற, ஒரு ஷஹீதுக்கே இப்படி சொல்லப்பட்டிருக்கிற. அப்ப கடன்ல சுத்தமா இருந்தவர்கள் எத்தனை பேர்? வாங்கின கடனை ஐம்பது ஐம்பதாவது கொடுப்போம்னு ஒரு முயற்சியை துவக்கினவர்கள் எத்தனை பேர்? கடனை வாங்கிட்டீங்க, எத்தனை வருஷ கணக்குல நிற்கும், ஐம்பது ஐம்பதா வச்சுக்கிறீங்க, நூறு நூறு அதுக்கான முயற்சி எடுத்து அல்ல நிறைவேற்றி தருவான். உள்ளதீன ஜாவது பீனா நகதி என்னும் சுபுலனாங்கிறது எல்லாத்துக்கும் உள்ளது. நீ எப்ப ஒழுங்கா உழைக்க ஆரம்பிக்கிறியோ அதுக்குரிய பாதையை காட்டுவேங்கிற அல்லாஹ். குடுக்கு கடன்னா கடன்னால சும்மா வந்து அர்த்தம். கடன் என்ன அர்த்தம்? அது சும்மா வர்றது, வந்தா வரட்டுமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம நிலைமை இருந்துகிட்டு இருக்கா இல்லையா? Thowheedh வாயின்னு இன்னைக்கு அவனுக்கு கடன் தர மாட்டான். சுய பரிசோதனை காசுல விழு. ஏன் துன்யா அவ்வளவு பெருசா தெரியும் நமக்கு? இங்க வழங்குற அளவுகள் என்ன எல்லாத்துக்கும்? நமக்கு இந்த ஐம்பதனாயிரம் ரூபாய் பெருசா தெரியுது, அது பெருசா தெரியல. அங்க இழக்கிற இழப்பு பெருசா தெரியல, அங்க அல்லாஹ் தரக்கூடிய பரிசு பெருசா தெரியல. கடன்ல அப்படி, கடன்ல எப்படின்னு சொன்னா மத்ததுல எப்படின்னா ரொம்ப மோசம். நாணயம் நேர்மை ஒண்ணும் கிடையாது. கடனை தவிர மோசடியா நம்ம தான் கத்துக்கிறணும். எல்லாம் பண்றோம், எல்லா விதமான தப்புகளும் Thowheedh சொல்லிக்கிட்டு வர்ற வழியை பத்தி அவனுக்கு கவலையே இல்லை. ஹராமான வியாபாரம் எதா இருந்தாலும் சரி அதெல்லாம் செய்ய தயார். Thowheedh சொல்லிக்கிட்டு லாட்டரி ஏஜென்டா இருக்கிறவரெல்லாம் எனக்கு தெரியும். ஆமா, Thowheedh இருந்து கொண்டு லாட்டரி டிக்கெட் விற்கக்கூடிய ஏஜென்டா இருக்கக்கூடியவர்களை எல்லாம் நான் தெரியும். அப்ப இது என்ன, இது லாட்டரி விற்கிற காசு உனக்கு பெருசு. Thowheedhங்கிறது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு, அல்லாவுக்காக இந்த Thowheedh வரல. Thowheedhனா ஒரு மாடல், வேற ஒண்ணும் இல்ல. சில பேரு அல்லாவுக்கு பயந்து வர்றவன் வருவான், இது கொஞ்சம் புதுமையா இருக்குல்ல, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல, வித்தியாசமா எது வந்தாலும் ஏத்துக்கிறதுக்குன்னு ஒரு மென்டாலிட்டி மனுஷனுக்கு இருக்குது. என்ன இலவ சொல்லுங்களேன், அதெல்லாம் ஏத்துக்கிடுவான். ஒரு கிறுக்கம் வந்துகிட்டு பத்தொன்பதுல என்னமோ இருக்குன்னு உளறனான். அவன் ஒரு மென்டல் பத்தொன்பது ஒன்னா பத்தொன்பதுல வரல, அவன் சொல்லக்கூடிய எதுவுமே பத்தொன்பது அடங்க மாட்டேங்குது. இவன் Quran ஐ எண்ணி பார்த்தது இல்ல, அந்த எத்தனை அந்த நம்பர் வருதுன்னு பார்த்ததும் இல்ல. புதுசா ஒண்ணு தெரியுதுல, பத்தொன்பது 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 இப்படி இப்படி மெண்டல். அப்ப புதுசா அந்த மாதிரி நீங்க Thowheed ஏத்துக்கிட்டீங்களா, அல்லது இது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு காரியம், மறுமையில வெற்றி அடைவதற்குத்தான் அப்படின்னு ஏத்துக்கிட்டீங்களா? அல்ல பாப்பான்ல. அப்ப புதுசுங்கிறதுக்காக நீங்க ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால் நீங்க எப்படி வேணாலும் நடந்துட்டு போங்க, இதுதான் நம்முடைய மீட்சிக்குரிய ஒரே வழி அப்படின்னு ஏத்திருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களை சுத்தமாக்கிக்கிறீங்க. கடனுக்கு மன்னிக்காத ரப்புல் ஆலமீன் மோசடியை மன்னிப்பானா, கலப்படத்தை மன்னிப்பானா, துரோகத்தை மன்னிப்பானா, ஏமாத்துறதை மன்னிப்பானா? அதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அந்த மாதிரியான நிலைமையை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா பட்டி பொருளாதாரத்திலே நான் பொறுக்கிறேன், பதவி புகழ் ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். துன்யாவுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டு ஒவ்வொரு அம்சத்திலையும் ஃபைல், ஒண்ணுல கூட பாஸ் மார்க் வாங்க முடியாது. துன்யாவா ஆகிறத்தான் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா காசுங்கிற பாடத்துல எடுத்து பாருங்க, காசுங்கிற பாடத்திலே கோழி முட்டை தேரல நம்ம தேட முடியல. எப்படி இருக்கிறோம்? வட்டி வாங்குறான் முஸ்லீம், இவன் இவன் தௌஹீத்வாதி. வட்டிங்கிறது எவ்வளவு பெரிய பாவம் உனக்கு தெரியாதா? அடே பாவத்துல ஷிர்க்குக்கு ஈக்குவலா வட்டி இருக்கா இல்லையா? அல்லாஹ் மூணு பாவத்தை மன்னிக்க மாட்டான். மூணு பாவத்துக்கு நிரந்தர நரகம். அல்லாஹ்வுக்கு செய்யற பாவத்துல, மனுஷனுக்கு செய்யறத விட்டுருங்க, அல்லாஹ்வுக்கு செய்யற பாவத்துல மூணு பாவங்களுக்கு நிரந்தர நரகம் அல்லாஹ் சொல்றான். அது என்ன மூணு பாவம்? ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது, அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை மனுஷனுக்கு கொடுக்கிறது, மகானுக்கு கொடுக்கிறது, உசோட உள்ளவனுக்கு கொடுக்கிறது, செத்தாலுக்கு கொடுக்கிறது. அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டியதெல்லாம் மனுஷன் கேட்கிறது. அவனுடைய பிள்ளைய கொடு, குட்டியை கொடு, எல்லாம் இதெல்லாம் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், பெரிய பாவம். மற்றதெல்லாம் மன்னிச்சிருவான். இதை செஞ்சுட்டு அப்படி மூத்தா போனு வைங்க, நேர ரிசர்வ் தான். அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டான். உமைய ஷிர்கு பில்லாஹி ஃபகத் ஹர்ரம அல்லாஹு அலைஹில் ஜன்னah. எவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறானோ அவனுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், சொர்க்கத்தில் நுழைய முடியாது. அவுலியாவே மகானே பெரியாரே, நீங்க தான் முடிஞ்சு வச்சுக்கல. அல்லாஹ்வுடைய இடத்துல வேற ஒரு ஆளை வச்சான் ஒருத்தன், அதோட காலி, அவனுடைய எந்த ஒரு மன்னி மன்னிப்பு அவனுக்கு அறவே கிடையாது. இது ஒண்ணு ஃபர்ஸ்ட் பாவம். ரெண்டாவது பாவம் என்ன? மன்னிக்காத பாவம் வட்டி. வட்டியை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான்னா ரெண்டு சொல்றான். நிரந்தரமாக ஹாலிதீன ஃபீஹாங்கிறான், நரகத்துல நிரந்தரமாக இருப்பார்கள். யாரு நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டானோ மன்னிப்பு இல்லைன்னு அதுக்கு அர்த்தம். நரகத்துல ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. கொஞ்ச நாள் போட்டு கொஞ்சம் வாட்டி வதக்கிட்டு பாவத்துக்கு தகுந்த மாதிரி தண்டனையை தந்துட்டு அதுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு அனுப்புறதுன்னு ஒண்ணு இருக்குது. அது கொஞ்ச நாள் தண்டனை அனுப்பி சொர்க்கத்துக்கு போயிடலாம். யாரு நிரந்தர நரகம் அல்லாஹ் சொல்லிவிட்டானோ அவன் வந்து போனா போனதுதான், திரும்பி வரவே இயலாது, நரகம் தான் கடைசி வரைக்கும். அப்ப கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது மீள முடியாம நிரந்தர நரகத்துக்கு போறதுல இன்னொருத்தன் யாருன்னு கேட்டா வட்டி வாங்குறவன். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுக்கு எதிராக போர் செய்யறான், டிக்ளர் எனக்கு எதிராக ஃபஅதனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வோடவும் ரசூலோடவும் போருக்கு நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள் அல்லாஹ் போர் பிரகடனம் செய்யறான். யாருக்கு எதிராக? வட்டி வாங்குறவனுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்யறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். இன்றைக்கு Thowheedh சொல்லிக் கொண்டு வட்டி வாங்கவோ கொடுக்கவோ செய்கிறோமா இல்லையா? நீ என்ன அடுத்த ஆளுக்கு சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்குது? நான் இவ்வளவு பெரிய தப்ப செஞ்ச பிறகு ஏண்டா நானும் நரகத்துக்கு போற காரியத்தான் செய்கிறேன், நிரந்தர நரகம், நீ செய்யற அல்லாஹ்னு கேட்பான்ல, என்ன தகுதி நமக்கு இருக்குது? அப்ப இந்த வேலையை நம்ம செய்து வட்டி வாங்கிட்டு இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லானல்லாஹு ஆக்கில ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதஹு. வட்டியை வாங்குறவன், வட்டிக்கு கொடுக்கிறவன், வட்டி வாங்குறவன், வட்டி எழுதி வச்சுக்கிறவன், வட்டிக்கு சாட்சியா இருக்கிறவன் எல்லாத்தையும் அல்லாஹ் லானத்து செய்யறான். அப்படிப்பட்ட சாபத்திற்குரிய ஒரு காரியத்தை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நம்ம செய்கிறோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கிற தொழிலை இருபதாயிரம் ரூபாய் ஆக்குறதுக்காக வேண்டி வட்டி வாங்குறோம்.